தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரின் வணக்கம். நம் வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், தேனி பார்வதி ஸ்டோரில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டும் தீபாவளி பண்டிகை வருவதை முன்னிட்டும் ஆன்டிக் கம்மல்கள் பல பல டிசைன்களில் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றது theni parvathi store. மக்களே, இதோ பாருங்கள் மக்களே, கம்மல்களை, ஆன்டிக் கம்மல்கள் பல டிசைன்களில் வந்துள்ளது. இந்த ஆன்டிக் கம்மல்கள் அனைத்தும் நவராத்திரி பெருவிழாவிற்காகவும் தீபாவளி பண்டிகை வருவதை முன்னிட்டும் தேனி பார்வதி ஸ்டோரில் விதவிதமாக வந்துள்ளது. அனைவரும் வந்து நவராத்திரி திருவிழாவிற்கு இந்த கம்மல்களை எடுத்து அணியுமாறு கேட்டுக்கொள்கின்றது theni parvathi store. இந்த கம்மல்களின் டிசைன்களை பாருங்கள். கவரிங் பொருள்கள் 500 ரூபாய்க்கு எடுத்தாலே சிறந்த பரிசுகள் வழங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றது theni parvathi store. Covering பொருள்கள் என்றாலே theni parvathi store.